உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. லைட்டாக திரும்பி இருந்தால் என்ன இருக்கும் அவரு?
அண்ணே.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, புடனியில முத்தம் கொடுத்த மாதிரி ஆயிருமே அப்படின்னு சொல்ல வந்தேன். ஸோ அந்த அளவுக்கு இப்போ ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு ஸ்டேஜில் அவர் பேசும்போது எல்லாரும் டைரெக்டாக கேள்வி கேட்டாங்க, சார் இவ்வளோ நீங்கள் பேசுகிறீங்க, மாற்று அரசியல்னு சொல்கிறீங்க, நாங்கள் உங்களை நம்பி வந்திருக்கோம், ஆனால் நாளைக்கு நீங்கள் திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டீங்கன்னு என்ன சார் உறுதின்னு கேட்டோன்னே ஸ்டேஜிலேருந்து சொல்கிறாரு, அது என்ன அப்படி ஒரு சந்தேகம், இப்போவே எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டா போச்சு, திமுக கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இப்போ எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டே இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு நமக்கு புரியல. இதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் அவங்கள பேசின ஒரு சைடு இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, சார் கமலஹாசன் உங்களை பற்றி இப்படி சொல்லியிருக்காரு, நாங்கள் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு போகிறார். அப்போ இவர் வந்து அரசியல்வாதியே கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சு தான் அவர் வச்சிருந்தார். முரசொலியில் இவரை பற்றி என்னது அறவேக்காடுத்தனமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக எதிர்த்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் இப்போ இப்படி சேர்றாங்க பார்த்தீங்களா? எதுக்கு? எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்கு தான். என்ன படம் நடிக்கணும், அப்புறம் ராஜ்யசபா சீட்டு வேணும். எனக்கு என்ன கடுப்பு அப்படின்னா, எனக்கு கமல்ஹாசன் அவர்களை ரொம்ப பிடிக்கும் ஆஸ் அன் ஆக்டர். அதை தாண்டி அந்த கட்டு சொன்னதுக்கப்புறம் அவர் நடிக்கிறார் பார்த்தீங்களா, அது நமக்கு வந்து சுத்தமாக ஆகாது, நம்மளால் ஐயோ சகிக்கவே சகிக்காது நமக்கு. அதில் இவர் பண்ணக்கூடிய என்ன விஷயம் நமக்கு ரொம்ப கடுப்பு அப்படின்னா, இதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயம். எத்தனை பேர் ஏமாந்து போயிருப்பான். ஓஹோ, ஒரு புது ஆல்டர்னேட்டிவ் வந்துருச்சுடா, இளைஞர்கள்லாம் வாங்கடா, கை காசை போட்டு பண்ணுங்கடா, இறங்கி செய்வோம்டா, ஒரு அரசியல் மாற்றம் வரும்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்பி வராங்க பார்த்தீங்களா. நடிகர்களை நம்பக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். விஜயகாந்த் அவர்கள் இருந்தார், ஏதாவது ஒரு பிரச்சனைனா வேட்டியை மடிச்சு கட்டி ரோட்டில் இறங்கி அவர் மக்களோட மக்களாக சேருவார், வேலை செய்வார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அப்படிதான் இருந்தார். ஆனால் இவரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கன்வீனியன்ஸ்க்கு வேண்டி part time politician, Bigg Boss நடத்திக்கிட்டு இருந்தார், படத்தில் நடிக்க போறாரு, டைம் கிடைக்கும் போது நான் அரசியல் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களை நம்பி ஏமாந்து போனாங்க பார்த்தீங்களா. அது பெரிய நம்பிக்கை துரோகங்க.